தான் ராகுவினுடையது. இப்போ இந்த நட்சத்திரம் சாக போகுது. சாக போகிற நட்சத்திரம் ஓலமிடுது. ஓலமிட்டால் இந்த சத்தம் இறைவனை எப்படி எட்டுகிறது என்றால், அவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கங்குல தான் தூபவர்க்கம் போடுவாங்க. தூபவர்க்கம் போட்டு இதுதான் பிரேயர் பண்ணி கேட்பான். இறைவன் கேட்கும் போது அவனிடத்தை அந்த கங்குல போட்டு தான் தூபவர்க்கமாக மாற்றணும். அக்னி இன்னொரு பக்கமாக மாற்றுகிறது. அதனால் இந்த இஸ்லாமியர்கள் எப்போதுமே இந்த புகை போட்டு ஓதிக்கொண்டே இருப்பார்கள். இவர்களுடைய நிலை இது. அவர்கள் ஒளியில் இருப்பதால் மெழுகுதிரி ஏற்றி கொண்டு இருப்பார்கள். அவர்கள் எல்லோருக்கும் சேவை செய்வார்கள். இவர்கள் யாவருக்கும் சேவை செய்ய மாட்டார்கள். மனிதனை வணங்கவும் மாட்டார்கள், மனிதனை மனிதனாக மதிக்கவும் மாட்டார்கள். இறைவன் மட்டும்தான் மதிப்புக்குரியவன் என்று யாரையும் மதிக்கவும் மாட்டார்கள். ஆனால் இவர்கள் உயர்வாக எண்ணுவார்கள். நீங்க அதற்குள்ள நல்ல நுழைஞ்சு நீங்க பார்த்தா அதனுடைய ரெண்டு பக்கமும் அழகா தெரியும், ஈஸியா புரிஞ்சுக்கலாம். நான் உங்களுக்கு ஒரு வித்து போட்டிருக்கேன், நீங்க அழகா அதை பிரிச்சு பாருங்க. ஏகப்பட்ட மர்மங்களை, பிரபஞ்சத்தின் ரகசியங்களை எல்லாம் நீங்கள் அதில் தெரிந்து கொள்வீர்கள். ஏனென்றால் உலகம் முடியும் காலத்தில் இந்த இரண்டும் தான் ஆட்சி செய்யும். மற்றவர்கள் எல்லாரும் இரண்டு பக்கத்துக்குள்ளும் மறைந்து விடுவார்கள். அதாவது இவர்களுக்கு ஏழு ஆசாரியர்கள், இவர்களுக்கு ஏழு ஆசாரியர்கள். இவர்கள் வேதங்களை அன்பை கொண்டவர்கள், இவர்கள் வேதங்களையும் அதிகாரங்களையும் கொண்டவர்கள். இப்படி இரண்டு பேர்களாக பிரிவார்கள். இவர் ஐந்தாம் நாளுக்குரியவர், இவர் ஆறாம் நாளுக்குரியவர். ஆறாம் நாளுக்குள்ள அதிகாரத்தினால் வரக்கூடிய எல்லா ஆசாரியத்துவமும் இவர் கரங்களிலும், அன்பினால் வரக்கூடிய சேவை செய்கிற ஆசாரியத்துவம் எல்லாம் இவர் கையிலுமாக மாறும்.